ஹலோ, வணக்கம். இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபீஸில் Soft mysorepak செய்யலான்ட்டு, அதாவது கிருஷ்ணா ஸ்வீட் ஸ்டைலில் கிடைக்கும் இல்லையா, ரொம்ப சாஃப்டான மைசூர் பாக்கு, அந்த மைசூர் பாக் செய்யலான்னு முயற்சி பண்ணுறோம். இதுக்கு முதல்ல ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவை முதல்ல சீவ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலை மாவை சலிச்சிட்டேன். சலிச்சதுக்கப்புறமா இதை வந்து ஆயிலில் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அதாவது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வார்மாக இருக்கிற நெய்யும் ஆயிலுமா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் முழுசுமே நெய் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, உங்கள் உங்கள் விருப்பப்படி ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு நெய்யும் அரை கப் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துக்க போகிறேன். இதில் வந்து நான் முக்கால் அளவு நெய்யும் முக்கால் டம்ளர் அளவு எண்ணெயும் எடுத்துகிட்ருக்கேன். எண்ணெய்ங்கிறது ரீஃபைண்ட் ஆயில், எந்த ஒரு மணமும் இல்லாத ஒரு ரீஃபைண்ட் ஆயில் இது. நீங்கள் வந்து ஒருவேளை இதை விட அதிகமாக எண்ணெயை ஊற்றிட்டு நெய்யை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அரை கப் நெய், அல்லது ஒன்றே கால் கப் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு குட் ஃப்ளேவருக்காக ஒரு கால் கப் நெய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக வார்ம் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். மாவை நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஏற்கனவே சொன்னேன், நெய்யும் எண்ணெயுமா கலந்து வார்ம் பண்ணி வச்சுருந்தேன். அதில் பாதியை மட்டும் இப்போ இதை கரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மீதியை வந்து நம்ம அப்புறமா கிளறும் போது யூஸ் பண்ணலாம். இதில் ஒன்றரை கப் சுகர் போட்டிருக்கேன். அதுக்கு முக்கால் கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை பாகு எடுக்க போகிறேன். இழுக்கும்போது இது வருது பாருங்கள், ரெண்டு விரலுக்கு நடுவில் ஒரு த்ரெட் மாதிரி வருது. இதுதான் பதம். இப்போ வந்து அந்த நம்ம கரைச்சி வச்ச அந்த கலவையை இந்த பாகில் சேர்க்குறேன். கொஞ்சம் நேரம் கலரிட்டே இருக்கலாம். நடுவில் நெய் ஊற்றும் போது காமிக்கிறேன். இப்போ முதல்ல கால் கப்பு ஊற்றிருக்கேன். நம்ம மீதி வச்சுருந்த அந்த நெய் எண்ணெயில் கால் கப்பு இப்போ ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் ஊற்ற போகிறேன். நான் என்கிட்ட இருக்க எல்லா நெய்யும் ஊற்றிட்டேன். இதுமாதிரி கலரிட்டே இருக்க போகிறேன். வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு வெறுமனே நான் கலரி விட்டுட்ருக்கேன். இது நல்லா உங்களுக்கு திரண்டு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் கலரணும். ஆஃப் பண்ணிவிட்டு நான் கலரிட்டுருக்கேன். இந்த எல்லா மாவுமா சேர்ந்து திறந்து வருது. இப்போ நான் இதை வந்து ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஏற்கனவே நெய் தடவி ஒரு ட்ரே வச்சுருக்கேன். அதில் வந்து இதை ஊற்ற போகிறேன். நான் இந்த இதில் கலவை இங்கே கொட்டிட்டேன். கொட்டிட்டு இப்போ ஆற விட்ருக்கேன். மேலே மட்டும் லைட்டாக கொஞ்சம் தட்டிட்டு டேப் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம். நான் இங்கே நிறைய ஸ்வீட் பண்ணோன்னா நாங்கள் எடுத்து சாப்பிட்டுடுவோன்றதுக்காக இப்போ தீபாவளி டைம் ஸ்வீட்ஸ் நிறைய மாற்றி மாற்றி செஞ்சிட்ருக்கோன்றதுனால ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு அஞ்சாறு வில்ல தான் எனக்கு வந்திருக்கு. அந்த ஆற வச்ச மாவு, அதாவது ஆற வச்ச கலவை வந்து இப்போ மைசூர் பாக்கு ஆயிடுச்சு. நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணி காட்டுறேன்.
ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம கிருஷ்ணா மைசூர் பாக்கில் வாங்கி சாப்பிட்ற அந்த சாஃப்ட் மைசூர் பாக் ஸ்டைல்லையே இருக்குது. அவ்வளோ சுவையாக இருக்குது. நீங்கள் செய்கிறது சுலபந்தான். கொஞ்சம் மெனக்கிட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப கம்மியான செலவில் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்ய முடியும் சாஃப்ட் மைசூர் பாக். தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள் நீங்கள். Wish you a very happy Deepavali and thanks for வாட்சிங். ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. இருங்க, நான் வந்து உடச்சி காட்டுறேன். அப்படியே லைட்டாக உடையுது. தொ இப்படி தொட்டு பார்த்தா அவ்வளோ மெலிசாக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இது உண்மைதான், இது எக்ஸாசரேஷன் இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும். அவ்வளோ நல்லா வந்திருக்கு.